ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா நடக்க போகிற சூப்பரான ஒரு சாதனையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தோனியா, ரெய்னாவா, Rohit ஆ அப்படிங்கிறது தான் இதில் வந்து போட்டி. சாதனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து மாறக்கூடியது. அதில் வந்து முதன் முதல்ல யார் பண்ணுறாங்களோ அதுதான் வந்து கெத்து. இப்போ வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து முதன் முதல்ல இரட்டை சதம் அடித்தது வந்து கிரிக்கெட் கடவுள் சச்சின் தான். அதன் பிறகு பல வீரர்கள் அடித்தாங்க. ஆனால் முதல்ல அடித்தது வந்து சச்சின் தான். இன்றைக்கி வரைக்கும் அது வந்து நிலைச்சு நிற்கும். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா IPL போட்டியில் ஒட்டுமொத்த சீசன்லையுமே அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து முதல் இரண்டு இடங்கள் வந்து வெளிநாட்டு வீரர்கள் இருக்காங்க. முதல் இடத்துல வந்து கைல் இருக்காரு, 292 சிக்ஸ். ரெண்டாவது இடத்துல ஏபிடி இருக்காரு, 186 சிக்ஸ். ஆனால் இந்திய வீரர்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது முதல் இடத்துல வந்து Dhoni இருக்காரு, 186 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, 175 போட்டிகளில் வந்து விளையாண்டு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சுரேஷ் ரெய்னா இருக்காரு. அவர் வந்து 176 போட்டியில் விளையாண்டு 185 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. தோனியோட ஒரு சிக்ஸ் வந்து பின்தங்கிய நிலையில் இருக்காரு. மூணாவது இடத்துல வந்து ஹிட்மேன் Rohit இருக்காரு, 173 போட்டியில் விளையாண்டு 184 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இவர் வந்து தோனியை விட 2 சிக்ஸ் வந்து பின்தங்கி இருக்காரு. ரெய்னா விட ஒரு சிக்ஸ் வந்து பின்தங்கி இருக்காரு. இப்போ வந்து Dhoni, ரெய்னா மற்றும் Rohit இந்த மூணு வீரர்களில் வந்து முதல்ல வந்து 200 சிக்ஸ் IPL வந்து அடிக்க போகிறது யார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து உருவாயிருக்கு. ஸோ முதல்ல 200 சிக்ஸ் அடித்து சாதனை படைக்க போகிறது யார், யார் இந்த சாதனை வந்து முதல்ல பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.